சிவகாமியின் சபதம் நான் கம்பாகம் சிதைந்த கனவு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பவளமல்லி மலர்ந்தது வாதாபி மாளிகையில் சிவகாமி சொக்கியமாகத்தான் இருந்தாள் அதாவது அவளுடைய தேகம் சொக்கியமாக இருந்தது ஆனால் அவளுடைய உள்ளமோ ஒரு கணமேனும் சாந்தி காணாமல் அமைதியின்றி அலைந்து கொண்டிருந்தது வருஷங்கள் ஒன்றன்பின் ஒன்றாய் வந்து போய்க் கொண்டிருந்தன ஒவ்வொரு வருஷமும் வசந்தம் வேனில் முதலிய பருவ காலங்கள் வந்து போய் கொண்டிருந்தன வருஷங்களையும் பருவ காலங்களையும் கணக்கெடுவதற்கு சிவகாமி ஒரு வழி கண்டுபிடித்திருந்தாள் அவள் வசித்த மாளிகையின் பின் முற்றத்தில் கிணற்றின் அருகில் ஒரு பவளமல்லி மரம் இருந்தது சிவகாமி வாதாபிக்கு வந்த வருஷத்திலே அந்த பவளமல்லி செடியை அவள் தன் கையாலேயே கிணற்றின் அருகில் நட்டாள் நாகநந்தி அடிகள் அஜந்தா மலை பிராந்தியத்தை பற்றி வர்ணனை செய்தபோது போது அந்த பிரதேசத்தில் அவனி புரட்டாசி மாதங்களில் கணக்கில்லாத பாரிஜாத மரங்கள் புஷ்பித்துக் குலுங்கும் என்றும் அந்த நறுமலர்களின் இனிய மனம் நெடுந்தூரம் காற்றிலே பரவி அந்த பக்கம் வருவோர்க்கெல்லாம் இன்ப போதையை உண்டாக்கும் என்றும் சொன்னார் அதை கேட்ட சிவகாமி அந்த செடிகளில் ஒன்றை தனக்காகக் கொண்டு தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள் அவளுடைய வேண்டுகோளை கட்டளையாக மதித்த புத்த பிக்ஷு சீக்கிரத்தில் அஜந்தா மலை பிராந்தியத்திலிருந்து பவளமல்லி செடி ஒன்று தருவித்துக் கொடுத்தார் அந்த செடியை சிவகாமி நட்டு கண்ணும் கருத்துமாய் பாதுகாத்து வந்தாள் கண்ணீருடன் தண்ணீரும் விட்டு வளர்த்து வந்தாள் அந்த பவளமல்லி செடியில் முதன் முதலில் இளந்தளிர் விட்டபோது சிவகாமியின் உள்ளம் துள்ளி குதித்தது புதிய கிளை ஒன்று கிளம்பிய போது துயரத்தால் வெதும்பிய அவள் உள்ளம் குதூகலத்தினால் பொங்கியது முதன் முதலில் அந்த செடியிலே மொட்டு அரும்பிய போதும் அது பூவாக மலர்ந்த போதும் சிவகாமி சிறிது நேரம் தன் துயரங்களையெல்லாம் மறந்து ஆனந்த கடலில் மிதந்தாள் கிளி மூக்கின் வடிவமான அதன் அழகிய இதழ்களையும் செம்பவள நிறம் கொண்ட காம்பையும் பார்த்து பார்த்து மகிழ்ந்தாள் நேரம் ஆக ஆக சூரியன் வான மார்க்கத்தில் ஏற ஏற அந்த மெல்லிதழ் மலர் வர வர வாடிச் சுருங்கி கடைசியில் கருகி உதிர்ந்த போது தற்காலிகமாக குளிர்ந்து தளிர்த்திருந்த அவளுடைய இருதயமும் வாடி கருகி தீயந்தது செடி நன்றாக வேரூன்றி கிளைத்து தழைத்த பிறகு அதை கவலையுடன் பராமரிக்கும் வேலை சிவகாமிக்கு இல்லாமல் போயிற்று அந்த செடியை கொண்டு பருவங்களையும் வருஷங்களையும் சிவகாமி கணக்கிட்டு வரத் தொடங்கினாள் மனிதர்களின் எலும்பு வரை குளிரச் செய்த பனி காலத்தில் அந்த பவளமல்லிகை மரத்தின் இலைகள் எல்லாம் காய்ந்து உலரத் தொடங்கும் இளவேனிற்காலத்தில் காலத்தில் புதிய இளந்தளிர்கள் துளிர்க்கத் தொடங்கும் முதுவேனிற்காலத்தில் காலத்தில் இலைகள் முற்றுவதோடு மொட்டுகளும் அரும்ப ஆரம்பிக்கும் உக்கிரமான மேல்காற்றோடு மழையும் கொட்டும் ஆனி ஆடி மாதங்களில் அந்த பவளமல்லி செடி பேயாட்டம் ஆடிப்படாத பாடுபடும் அதை பார்க்கவும் சகிக்காமல் சிவகாமி வீட்டுக்குள்ளேயே பித்து பிடித்தவள் போல் உட்கார்ந்திருப்பாள் ஆவணி புரட்டாசி மாதங்களில் அந்த பவளமல்லிகை செடி பச்சை பசேல் என்ற இலைகளை அடியோடு மறைத்து விடுவதற்கு போட்டி போடும் மலர்கள் குலுங்க பெற்று விளங்கும் அந்த காலங்களில் சிவகாமி முற்றத்தின் படிக்கட்டின் மீது உட்கார்ந்து அந்த செடியை வெகுநேரம் பார்த்து கொண்டிருப்பாள் நவராத்திரியின் போதும் விஜயதசமி அன்றைக்கும் தமிழகத்தின் ஆலயங்களில் விக்கிரகத்துக்கு பவளமல்லி மலர்களை கொண்டு புஷ்ப பாவாடை அலங்காரம் செய்வார்கள் என்பதை நினைவு அதோடுதான் அதோடு தான் வாதாபிக்கு வந்து ஒரு விஜயதசமி ஆயிற்று என்றும் கணக்கெடுவாள் இவ்வாறு கணக்கிட்டு வந்ததில் சிவகாமி வாதாபி நகரத்துக்கு வந்து இப்போது ஒன்பது வருஷங்கள் ஆகிவிட்டன இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி